வணக்கம். என் மூச்சு இருக்கும் வரை நானே பாமக தலைவர் என தற்பொழுது ramadoss அவர்கள் தெரிவித்திருக்கிறார். anbumani அவர்கள் செயல் தலைவர் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பாமக பொதுக்குழு கூடும் எனவும் தற்பொழுது ramadoss விளக்கம் அளித்திருக்கிறார். முருக பக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணாவை அவமதி அவமதித்தது வருந்தத்தக்கது எனவும், கருத்தில் முரண்பாடு இருந்தாலும் தலைவர்களை கொச்சைப்படுத்தக்கூடாது எனவும் பாஜகவிற்கு ramadoss அறிவுறுத்தியிருக்கிறார். anbumani உடனான பிரச்சனை குறித்து தற்பொழுது மீண்டும் பேசிக் கொள்ளலாம் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் முடிவு வரும், இன்னும் முடிவு வரவில்லை. தைலாபுரத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் ramadoss அவர்கள் பதிலளித்திருக்கிறார். என்னால் நியமிக்கப்பட்ட அனைவருக்கும் நிரந்தர பொறுப்புதான், எனக்கு அதிகாரம் உள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது இரண்டு தரப்பினரும் மாற்றி மாற்றி நிர்வாகிகளை வந்து நியமித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது நேற்று பாமகவின் மேற்கு மண்டல இணை செயலாளராக பார்த்தோமேனால் அருள் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் தற்பொழுது அதற்கு பதிலடியாக anbumani ramadoss அவர்கள் அருள் அவர்களின் சேலம் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கிறார். இந்த நிலையில் தற்பொழுது இந்த செய்தியாளர் சந்திப்பினை தற்பொழுது ramadoss அவர்கள் நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இருவருக்கும் இடையே தற்பொழுது மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய சூழலில் இந்த செய்தியாளர் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அவர் கட்சிக்கு நானே தலைவர் என சொல்லி வரக்கூடிய நிலையில் ramadoss அவர்கள் அதை வந்து பார்த்தோமெனால் காதில் எடுத்துக்கொள்வதாக இல்லை. தொடர்ந்து அவர் நிர்வாகிகளை நீக்கியும் நிர்வா நியமனம் செய்தும் வரக்கூடிய சூழலில் தற்பொழுது மீண்டும் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி பாமக கட்சிக்கு நானே தலைவர் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்.